பாகல் எனக்கு இன்றைக்கு வந்து வீடியோ செய்கிற அளவுக்கு ஹெல்த் சரியாக இல்லை. ஸோ நான் சும்மா என்ன இந்த கார்டன் வீடியோ ஒன்று காட்டுறேன். ஸோ எனக்கும் அது ஒரு அப்டேட் ஒன்று இருக்கும் இல்லையா, நான் அப்லோட் பண்ணி வச்சுக்கொண்டா. ஸோ காற்று இந்த மாதிரி காற்றடிக்குது. ஸோ இது ஒரு நாலு நாளைக்கு முந்தி கட் பண்ணினது. ஸோ அதிலிருந்து புதிய குப்பெல்லாம் வருது. அண்ட் மூட்டை கொச்சிக்காய் நிறைய இருக்கு. ஸோ நான் இங்கேருந்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ இருக்குது. அடுத்து மற்றது இது வந்து ஒரு மூட்டை கொச்சிக்காய் கொப்பு ஒன்று நாட்டினது. எல்லாரும் சொல்லுவாங்க சரி வராதுண்டு, பட் எனக்கு சரி வந்துருச்சு. ஸோ இதில் இன்னும் காய்கள் வரல, ஆனால் கொப்பு தான் நான் நாட்டினேன். இதுவும் அதே மாதிரி தான், பட் இதுண்டா பெரிய அளவுக்கு சரி வரல. இன்னொன்று இந்த இருக்குது பிளாக் பிளாக் சில்லிஸ், அதுவும் நிறைய வருது. இப்போ பேஷன் கொடி தான் என்ன ஆகுதுன்றே தெரியல. ஸோ இது சின்ன தக்காளி, அதுலேயும் நிறைய வந்திருக்குது. அண்ட் இது வந்து பெரிய சைஸில். ஸோ இவ்வளவு தான். சில்லினா நிறையவே இருக்குது. நான் எங்காலையும் வச்சிருக்கிறேன். என்னோட இந்த பூச்சி வருவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பூச்சிக்கு வந்து நான் அந்த இலைகளை பிச்சு வீசிடுவேன். இல்லைண்டா ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு தண்ணியை ஒரு நாலஞ்சு நாளைக்கு நீங்கள் இந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அதே வெறுத்து போயிட்டு போயிடும். இன்னொரு வேலை என்ன செய்யணும்னா, இந்த பொட்டை சுற்றி வெஸ்லின் பூசிட்டிங்கன்னு சொன்னால் எறும்புகள்கிட்ட தொல்லை இருக்காது. எறும்பு தான் இந்த பூச்சி ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவாங்க மேலே வாரத்துக்கு, இந்த மாவு பூச்சின்னு சொல்கிறது அதுக்கு. ஸோ அது ஒரு டெக்னிக்.